Thogai varudum Thaaka Malaiye அத்தியாயம் 19. ஹரிஹரன் வெட்ஸ் நந்தனா என்ற கட்டவுட் தான் அந்த மண்டபம் முன்னே நின்று அனைவரையும் வரவேற்றுக் கொண்டிருந்தது. இதோ அதோ என்று ஒரு வழியாக திருமண நாள் வந்துவிட்டது. ஏற்கனவே நிச்சயத்தை பெரிதாக நடத்தி அவமானப்பட்டதைப் போல் இம்முறையும் நடந்துவிடக் கூடாது என்று சிம்பிளாக வைக்க நினைத்தார். ஆனால் அப்படி செய்தால் வளர்ப்பு மகள் என்று ஏதேதோ காரணம் கூறி தனக்கு சேர வேண்டியது சேராமல் போய்விட்டால் என்னாவது? வாங்க வாங்க, வாசலில் அருகே வந்து நின்று தமயந்தி வரவேற்க உலகநாதனோ உள்ளே இருந்த சில கட்சி ஆட்களிடம் பேசிக் கொண்டிருந்தார். உலகநாதனுக்கு மகன் மூலம் அந்த ஊரில் அவமானம் ஏற்பட்டாலும் யாராலையும் அவரின் முன்னே நின்று ஒரு வார்த்தை பேச முடியாது. முதுகுக்கு பின்னின்று மட்டுமே இகழ்ச்சியாக பேசிக்கொள்ள முடியும். அனைவரும் வருகை தந்த வண்ணம் இருக்க உள்ளூரில் வைத்து திருமணம் வைத்திருந்தார் உலகநாதன். அதனால் அவர்களின் ஊர்க்காரர்கள் அனைவரும் கீழ்ஜாதியை தவிர மற்றவர்கள் வந்திருந்தனர். மணமகன் அறையில் பட்டு வேஷ்டி சட்டையில் அமர்ந்திருந்த ஹரிக்கு மனம் ஏனோ ஒரு நிலையில் இல்லை. தன் கைபேசி எடுத்து நண்பனுக்கு அழைக்க அதனை எடுத்தான். சொல்லுடா மச்சி. நான் அவங்க கிட்ட பேசணும், ஃபோனை கூட. என்னாச்சு, நீ ஏன் ஒரு மாதிரியா இருக்க? போன இடத்துல உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லையே? அதெல்லாம் இல்லை, நான் நல்லா இருக்கேன், அவங்க கிட்ட கொடு என்றதும் சில நொடிகள் கைபேசியில் அமைதியில் இருந்தது. வரதா, எப்படிப்பா இருக்க? தேனுருகும் குரலில் கேட்க அம்மா உள்ளம் கலங்க அழைத்தான். அன்னையின் மடியில் தலை சாயம் மனமோ ஏங்க முடியாத நிலையில் இருப்பதை நினைத்து தன்னையே நொந்து வேதனை கொண்டான். எப்படிம்மா இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் தங்கம். எங்க இருக்க நீ? எப்போதான் உன்னோட வேலை முடியும்? இந்த சதீஷ் பையன் எதுவுமே உன்னை பற்றி சொல்ல மாட்டேக்கான். என்னை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா. எங்கே இருந்தாலும் என் மனசு எப்பவும் உங்களை மட்டும்தான் நினைக்கும். ஏன்பா உன் குரல் ஒரு மாதிரியா இருக்கு? அம்மா பக்கத்தில் இருக்க முடியலன்னு நினைக்கிறியா? மிஸ்யூமா. சீக்கிரம் உன் வேலையை முடிச்சுட்டு வந்துடு. இங்கே நல்ல வேலையில தானே இருந்த, ஏன் இப்படி எங்கெங்கேயோ போயிருக்க? என்னால் இப்போதைக்கு எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் உங்ககிட்ட மிகப்பெரிய உண்மையை மறைச்சிட்டேன், என்னை மன்னிச்சிருமா. என்னப்பா சொல்கிற என்று மகனின் மீது சற்று கூட கோபமில்லாது சாந்தமாக கேட்டார். நான் ஒரு பொண்ணை காதலிக்கிறேன். இன்னைக்கு அவளுக்கும் எனக்கும் சந்தர்ப்ப சூழ்நிலையால் கல்யாணம் நடக்க போகுது. என்னால் இந்த கல்யாணத்தை தவிர்க்க முடியாது. என்னால் இப்போ அங்கே வரவும் முடியாது. நீ இல்லாமல் கல்யாணம் பண்ண மனசும் இல்லைம்மா என வேதனையோடு கூறவே மகனின் இந்த செயலை எதிர்பார்க்கவில்லை அன்னையவள். இருந்தும் மகனின் துயரம் புரிய, அந்த பொண்ணு உன்னை நேசிக்கிறாளா? ஒரே ஒரு கேள்விதான் கேட்டார். ஆமாம்மா, நான் அவளை நேசிக்கிறதை விட அவ தான் என்னை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிறா. சரி, அப்போ அவகிட்ட நீ ஃபோனை கொடு. அம்மா, என்னால் இப்போ. மகனோ தடுமாற்றத்தோடு பேச, நீ தப்பு பண்ண மாட்ட, ஏன்னா உன்னை வளர்த்தது நான், நீ உன் அப்ப ரத்தம், உண்மையாக தான் இருப்பேன்னு பொய் சொல்ல மாட்டேன்னு தெரியும். நீ கொடு, நான் பேசிக்கிறேன் என்கவே எழுந்து மணமகள் அறைக்கு சென்றான். அங்கே வந்திருந்த அலங்கார பெண் நந்தனாவிற்கு அலங்காரம் செய்து கொண்டிருக்க அனுமதி கேட்டு கதவினை தட்ட ஒரு பெண் வந்து திறந்தாள். உள்ளே நேராக நந்தனாவின் முன்னே வர தன்னவன் முகம் சரியில்லையே நொடியில் கண்டுவிட்டு யோசனையோடு எழுந்து நின்றாள். இந்தா பேசு. தன் கைபேசியை நீட்டவே, யாரு? பேசு. தன் அன்னையை அன்னை என்று கூற முடியாத நிலையில்தான் இருந்தான் பரதன் என்ற ஹரிஹரன். ஹலோ, உனக்கு அவனை பிடிச்சிருக்காமா? என்னைக்கும் எந்த சூழ்நிலையும் அவனை விட்டு போக மாட்டேன்னு உன்னால் உறுதியாக சொல்ல முடியுமாமா? இங்க யார் இவர்கள்? எதற்கு இப்படி தன்னிடம் கேட்கிறார்கள்? குழப்பம் போடு நிமிர்ந்து தன் முன்னிருந்தவனை காண விழிகளில் தெரியும் கலங்கள் நந்தனாவிற்கு ஏதோ கூற முனைந்தது. என்னம்மா பதில் சொல்ல முடியலையா? அப்படிலாம் இல்லை, இவங்களை நான் உயிராக நேசிக்கிறேன். என்னைக்கும் எந்த சூழ்நிலையும் விட்டுட்டு போக மாட்டேன். முழுசா இவங்களை நம்பித்தான் கல்யாணம் பண்ண போறேன் என்று தன் மனதில் இருந்ததை கூறினாள். உங்கள் ரெண்டு பேருக்கும் என்னோட ஆசீர்வாதம் எப்பவும் இருக்கும். நீங்கள் சந்தோஷமா நீண்ட ஆயுளோட வாழணும் என்று மனதார வாழ்த்தவே நன்றி கூறினாள். பின் அவனிடம் கொடுக்க கைபேசியை வாங்கி கொண்டு எதுவும் நந்தனாவிடம் கூறாது சென்று விட்டான் ஹரிஹரன். வெளியே வந்து கைபேசியை செவியில் வைக்க தன் மகனிடம் அதைத்தான் கூறினார். நான் இல்லைங்கிற ஏக்கம் உனக்கு இருக்குன்னு எனக்கு நல்லாவே புரியுது. அதுக்காக உன்னை நம்பி வரப்போகிற பொண்ணோட சந்தோஷத்தை கெடுத்துடக்கூடாது. நிம்மதியாக அந்த கல்யாணத்தை பண்ணு. அம்மா பக்கத்தில் உன் கூட தான் எப்பவும் இருப்பேன் என்கவே அதன் பின்னே தான் அலைப்பாய்ந்த மனம் நிம்மதி கொள்ள கவனமாக இருக்க கூறி கைபேசியை வைத்தான். மணமகனை அழைத்து வர கூறவே உலகநாதனின் சொந்தத்தில் ஒருவன் வந்து ஹரிஹரனை அழைத்து கொண்டு மணமேடையில் அமர வைத்தான். அனைவரும் இன்னும் கூட வருகை புரிந்தவாறு இருக்க அவர்களோடு ஒருவராய் ஜோடியாக மகேஸ்வரியும் செல்வாவும் வந்தனர். பணக்காரத்தனம் எப்போதும் முகத்தில் தெரியும் அளவுக்கு சுற்றி வந்த செல்வா இப்போது காட்டன் வேஷ்டி சட்டையில் நெற்றியில் சிறிய குங்குமம் மட்டும் பூசிக்கொண்டு மனைவியோடு வந்தான். மகேஸ்வரியோ தங்களின் திருமணத்திற்கு தன்னவன் எடுத்த பட்டினை கட்டி கழுத்தில் வெறும் மஞ்சள் கயிறு மட்டும் இருந்தது. எந்த ஒரு செயற்கை அழகு இல்லாத பேரழகியாக இருந்தாலும் முகத்தில் ஒருவித பயமும் தடுமாற்றமும் செல்வாவிற்கு எந்த ஒரு எண்ணமும் இல்லை.
வாசலில் நின்று மகனை கண்ட தமயந்திக்கோ ஆறத் தழுவிக்கொள்ள ஆசைதான். ஆனால் கணவன் உள்ளே இருக்க ஒன்றும் செய்ய முடியவில்லை. அன்னையை ஒரு பார்வை பார்த்தவன் எதுவும் பேசாது மனைவியோடு உள்ளே சென்று விட்டான். தங்களின் வீட்டு மருமகளை அன்றுதான் முதல் முறையாக கண்டார் தமயந்தி. சிறு துளி கூட மருமகளின் கழுத்தில் தங்கம் இல்லாது இருக்க தானோ அடுக்கிக் கொண்டு நிற்கவே தாங்க முடியவில்லை. என்ன உலகநாதா, உன் மகன் வந்திருக்கான் என்று அவரோடு பேசிக் கொண்டிருந்த இன்னொருவர் கூறவே அப்போதுதான் திரும்பி கண்டார். டேய், அங்கே நில்லுடா! மண்டபமே அதிர கத்தவே அனைவரின் பார்வையும் அங்குதான். தவறு செய்தால்தானே பயம் கொள்ள வேண்டும். தானோ எந்த தவறும் செய்யவில்லை, பின் என்ன? மிதப்போடுதான் நின்றான். சினமோடு வந்த உலகநாதன், என் வீட்டு கல்யாணத்துக்கு நீ எப்படிடா வரலாம்? கீழ் ஜாதி பயலே, மாறின ஒழுக்கம் கெட்டவனே, மண்டபத்தை விட்டு வெளியில போடா நாயே! அக்னி தலைவனாக கத்தவே போக முடியாது எதிர்த்தான். இவனை அடிச்சு துரத்துங்கடா, என் மானத்தை வாங்கவே வந்திருக்கான். அப்ப மகன் உறவு என்னைக்கும் முறிஞ்சு போச்சுன்னு சொல்லி பிழைக்க நாதி இல்லாம வந்து ஒட்ட பாக்குறா தருதல. சீர அப்போதுதான் நந்தனாவை மணமேடைக்கு அழைத்து வந்தனர். எங்க நல்ல நேரம் பார்த்து எதுக்கு இப்படி பேசுறீங்க? தமயந்தி முன்னே வந்து மெல்ல கூற, பேசாதடி, கண்ட நாயெல்லாம் உலக விட்டுருவியா? மனைவியை சாடினார். போதும், நிறுத்துங்க. மேடையில் இருந்து எழுந்த ஹரிஹரன் கீழே இறங்கி வந்தான். என்ன நடக்கிறது என்பது புரியாது நின்றிருந்தாள் நந்தனா. ஹரிதான் தன் மச்சானான செல்வாவை அழைத்திருக்க அதனை நந்தனாவிடம் கூட கூறாமல் தான் இருந்தான். கூறினால் என்ன நடக்குமோ என்று பயந்து கொண்டே இருப்பாள் என்றுதான் அப்படி செய்தான். இவன் எப்படி இங்க வரலாம் மாப்பிள? அன்னைக்கு நம்ம மானத்தை வாங்கிட்டு போனான்ல. ஆமா, அதுக்கு என்ன இப்போ? இவனை வர சொன்னது நான் தான். என் பக்கம் எனக்குன்னு ஒரு உறவாவது இருக்கணும்னு நான் தான் வர வச்சேன். மாப்பிள, நீங்க ரொம்ப பெரிய தப்பு பண்றீங்க. எனக்கு பையனே இல்லாத போது இவன் எப்படி உங்களுக்கு மச்சானா இருக்க முடியும்? இப்போ இவன் எனக்கு மச்சானா வரல, என் நண்பனா தான் வந்திருக்கான். என்னால் இதை ஏற்றுக்க முடியாது. இவனை வெளியில போக சொல்லுங்க. வர்ற ஆத்திரத்துக்கு வெட்டி கூட போடுவேன். சிட்டு மூடு முளையன், வெட்டி போடுறதெல்லாம் உங்களுக்கு சாதாரண விஷயம்தானே எனக்கு நல்லாவே தெரியும் மாமா என்று உள்ளுக்குள் இருந்த கோபத்தையை அவனறியாது வெளிக்கொட்டினான். உலகநாதன் அங்கிருந்தவர்களும் அவனை புரியாது காண, செல்வா இருந்தாதான் நான் உங்க பொண்ணு கழுத்துல தாலியை கட்டுவேன் என்று அவர்களின் யோசனையை கலைத்தான். அவனுக்கு ஒத்தாசை பண்றியாப்பா? மணமேடை வேற வந்துட்டு உங்க பொண்ணு வாழ்க்கை உங்களுக்கு முக்கியம் தானே? புருவம் உயர கேட்கவே அங்கிருந்தவர்கள் அனைவரும் வாய்ப்பிழக்காத குறைதான்.
அந்தஸ்திலும் தகுதியிலும் ஏன் இனத்தில் ஒன்றாக இருந்தாலும் கூட உலகநாதனின் முன்னே நேருக்கு நேராய் யாரும் இப்படி பேசியதில்லை. அப்படி இருக்க மருமகனாக கூட இன்னும் முழுதாக வரவில்லை. அவன் பேசியதுதான் ஆச்சரியம். அவரால் தான் அந்த திருமணத்தை நிறுத்த முடியாதே. என்னமோ பண்ணுங்க. மருமகனை கண்டு கூறியவரோ தோள்பட்டையில் இருந்த பட்டு துண்டினை வீசிவிட்டு அங்கிருந்த சினமோடு சென்று விட்டார். நீ வா மச்சான், அங்கு போய் உட்கார் என கூறி அவர்கள் இருவரையும் அமர வைத்து மணமேடை சென்று அமர்ந்தான். நந்தனா அருகில் வந்து அமர திருமண வைபோகம் தொடங்கியது. ஐயர் கூறச் சொன்ன அனைத்தையும் இருவரும் அப்படியே கூற மாங்கல்ய தட்டும் அனைவரிடம் சென்று ஆசீர்வாதம் பெற்று வந்தது. மாங்கல்யத்தை எடுத்து ஐயரோ ஹரியிடம் கொடுக்க அதனை வாங்கி தன்னவளின் கழுத்தில் அவனே 3 முடிச்சினையும் போட்டுவிட்டான். அவளின் தந்தையை தவிர அங்கிருந்த அனைவரும் அர்ச்சதை தூவி வாழ்த்தி ஆசீர்வதித்தனர். தன் திருமணத்தில் உலகநாதன் இருக்கக்கூடாது என்றுதான் செல்வாவை அழைத்திருந்தான். நினைத்தது போன்று நடந்துவிட ஹரிக்கு இப்போதுதான் நிம்மதி. அதற்கு மாறாய் தந்தை இல்லையே என்ற ஏக்கத்தில் தான் அமர்ந்திருந்தாள் நந்தனா. பின் அக்னியை சுற்றி வலம் வந்து தன்னவளின் காலில் மெட்டி அணிவித்துவிட பெரியவர்களாக இருந்த தமயந்தியின் காலில் விழுந்து வணங்கினர். மகளின் முகத்தை கண்டே புரிந்து கொண்ட அன்னையோ, நீ எதுவும் நினைக்காத, இங்கேதான் இருப்பார் உன் அப்பா என்க தலையாட்டினாள். கணவன் சென்ற பின்புதான் மனைவிக்கு ஒருவித நிம்மதி என்றே சொல்லலாம். கணவன் இருக்கும் வரை தமயந்தி அடிமைதான். உன் அண்ணன் கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிக்கோ என்க கணவனை அழைத்து கொண்டு கீழே முதல் வரிசையில் அமர்ந்திருந்த செல்வாவிடம் சென்றாள். தங்களை நோக்கி வந்ததும் இருவரும் எழுந்துவிட, என் ஆசீர்வாதம் பண்ண அண்ணன் என கூறி நந்தனா காலில் விழ அருகில் நின்றான் ஹரி. தன் தங்கையின் தலையை வருடி கொடுத்தவனோ ஹரியை தோளோடு அணைத்து விடுவித்து, ஏதோ என்னால் முடிஞ்சது வாங்கிக்கோங்க என்று ஒரு மொய் கவரினை அவர்களிடம் நீட்ட வாங்கி கொண்டனர். ஹாப்பி மேரிட் லைஃப் புன்னகையோடு மகேஸ்வரி கூற அன்னையின் கரங்களை பற்றினாள். சரி, நாங்கள் கிளம்புறோம், நீங்க மேடைக்கு போங்க. அதுக்குள்ள எதுக்கு போற, சாப்பிட்டு போக வேண்டியதானே? அவர்களிடம் பின்னே இருந்த தமயந்தி நேராக கூறாது மகளின் மீது பார்வையை வைத்து கூறினார். வேண்டாம், இருக்கட்டும் என்று செல்வா மனைவியை அழைத்து கொண்டு சென்று விட்டான். பின் மணமேடையில் ஏறி நிற்க வந்தவர்கள் வாழ்த்து கூற ஆரம்பித்தனர். நந்தனாவோ கணவனிடம் பேச நினைக்க அப்போதைக்கு முடியாது என்பது போல் ஆட்கள் வந்து கொண்டே இருந்தனர். பின் ஜோடிகள் மட்டும் தனியாக அழைத்து சென்று போட்டோ ஷூட் எடுக்க உணவறிந்து முடிக்க மண்டபத்தில் வலம் வந்தார் உலகநாதன். ஏங்க வாங்க, அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம் என்றவளோ தந்தையை அழைக்க அவரும் அருகில் வந்தார். காலில் விழப்போகும் நேரம் ஹரிக்கு கைபேசி ஓசை எழுப்பிவிட அவள் மட்டும் விழுந்து வணங்கி கொண்டாள். இருவரையும் சேர்த்து ஆசீர்வதிக்க அப்பா கோபமா இருக்கீங்களா என்க. உன் மேலே எனக்கு என்னத்தா கோபம் சொல்லு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, மறுவீடு போகணும், நேரமாச்சு மாப்பிள்ள. வீடு கட்டி முடிய இன்னும் நாளாகும், அதனால இப்போதைக்கு இவ உங்கள் வீட்டில் தான் இருக்கணும் என்கவே, அப்போ புகுந்த வீடு பிறந்த வீடு எல்லாம் ஒன்று தானே, நல்ல நேரத்தில் கிளம்பிடலாம் வாங்க என கூறி உலகநாதன் மணமக்களை தன் வீட்டுக்கு அழைத்துச் சென்றார். பின் செய்ய வேண்டிய சடங்குகள் அனைத்தையும் இருவரையும் வைத்து செய்து முறைப்படி முடித்தனர். சிறு சிறு விளையாட்டுகளும் நடக்க நந்தனாவின் மகிழ்ச்சியில் மிதந்தால் ஹரிக்கு மட்டும் மனம் லேசான உணர்வு. உலகநாதனுக்கு ஒரே ஒரு தங்கை மட்டும்தான். அவரை தமயந்தின் அண்ணனுக்கு திருமணம் செய்து வைத்திருக்க உறவுகளும் அவர்களுக்கும் சிறிதாகவே இருந்தது. அவர்களின் பிள்ளைகள் இருவர் என்று மொத்தமே 3 குடும்ப உறவுகள் தான் இருந்தனர். ஹரியிடம் அனைவரும் பேச்சு கொடுக்க அவனுமே சகஜமாக பேசினான். அப்போது அவர்களின் பிள்ளைகளில் ஒருவன் செல்வா வயதினை உடையவன் காவல் அதிகாரியாக இருக்க ஹரியை சந்தேகமாக கண்டான். உங்களுக்கு எந்த ஊரு ப்ரோ? சென்னை தான். அப்படியா? ஆனால் உங்களுக்கு இதுக்கு முன்னாடி எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கு, பழக்கப்பட்ட மாதிரி வேற இருக்கே. அப்படி இல்லையே, சென்னையில் தான் நான் இருந்தேன், ஆனால் அங்கே உங்களை நான் பார்க்கல, வேற எங்கேயோ பார்த்த ஞாபகம் இருக்கு என்க. அதுவரை அவர்களிடம் பேசி கொண்டிருந்த ஹரி எழுந்தான். சரி, நான் வீடு கட்டுற இடத்து வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன் என கூறிய ஹரிஹரன் அங்கிருந்து சென்றுவிட, கணவனிடம் பேச நினைத்து தனிமை கிடைக்க அவனோ சென்றுவிட ஏமாற்றத்தில் இருந்தாள் நந்தனா. காவல் அதிகாரியாக இருந்த ராஜேஷுக்கு ஏனோ ஹரியை நினைத்து சந்தேகம் குடிக்கொண்டது. எங்கு பார்த்தோம் என்று அலசி ஆராய்ந்து தன் மூளையில் தேட ஆரம்பித்தான். நன்றி.